அனைத்து கணேசன் குரல் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு வந்திருக்கின்றோம். பல விடயங்கள், பல முக்கியமான தேவையான அவசியமான விடயங்களுடன் நாங்கள் கலந்துரையாட வந்திருக்கின்றோம். குறிப்பாக அதாவது ஒரு அடுத்த இன்னொரு நடிகை, அதாவது ஒரு நடிகை ஒரு நாள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் C I D பிரிவினரால். அதாவது அண்மைய காலத்தில் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள் தானே, குற்றப்புலனாய்வு பிரிவினரில் மிகப்பெரிய ஒரு பாதாள உலக குழுக்களாக கருதப்படுகின்ற மற்றும் போதை வஸ்து கடத்தல் கும்பல்களாக கருதப்படுகின்ற இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட அந்த கேஎல்கே பத்திர பத்மியினுடைய பத்மியுடன் தொடர்புகளை வைத்திருந்த நடிகைகள் தான் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். இந்த நடிகைகள் எல்லாம் சென்று துபாயில் கேஎல்கே பத்திர பத்மே என்பவர் தன்னுடைய அந்த ஆரம்ப காலங்களில் சந்தித்திருக்கின்றார்களாம். அங்குள்ள அந்த கருப்பு பணத்தை இலங்கையில் மாற்றி பெறுவதற்காக தான் இந்த தொடர்புகளை வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. இதற்காக அவர்கள் அவர் அந்த நடிகைகளை எவரும் சந்தேகப்படாத வகையில் துபாய்க்கு போய் வருவதாகவும் சுற்றுலாக்கு போய் வருவதாக ஒரு செயற்பாட்டை ஒரு ஒரு பாசாங்குத்தனமான ஒரு செயற்பாட்டினூடாக இந்த கேஎல்கே பத்திர பத்மே என்பவரை சந்தித்து அங்குள்ள அந்த கருப்பு பணத்தை இங்கு கொண்டு வந்து மாற்றி கொடுத்து கொடுப்பதற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். இதற்கு இவர்கள் பெருமளவு கையூட்டுக்களை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு விசாரணைகளை நடத்துவதற்காக இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்த அழைக்கப்பட்ட ஒரு நடிகையினுடைய விவரத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். இது சம்பந்தமாக விரிவாக நாங்கள் பிறகு பார்க்கலாம். இன்றைக்கு அடுத்த இன்னொரு செய்தியாக, இன்றைக்கு ஒரே நாளில் பத்து பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இலங்கையில் தான் இந்த சம்பவம் நடந்து நடைபெற்றிருக்கின்றது. இலங்கையில் எம்பிலிப்பட்டிய எம்பிலிப்பட்டியில் உள்ள எம்பிலிப்பட்டிய உயர் நீதிமன்ற நீதிமன்றத்தினால தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு அதாவது பத்து பேருக்கும் மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இது எதற்காக வழங்கியது வழங்கினார்கள் என்பது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். இந்த அந்த கட்டுநாயக்க விமான நிலையம் இருக்குத்தானே, கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்றைக்கு ஒரு வேறு நாட்டு பிரஜையோரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வழக்கமாக எமது நாட்டில் தான் எமது நாட்டு பிரஜைகள்லாம் வெளிநாட்டில் இருந்து இந்த போதைகள் மற்றும் கொரோயின்கள் அப்படியான அந்த பொருட்கள் மற்றும் அந்த அந்த ப பவுனுகள், அந்த அளவுக்கு மீறிய பணங்கள் மற்றும் பொன்கள் அந்த அந்த ஆபரணங்களை கொண்டு வந்து மாட்டுப்படுறவர்கள். ஆனால் இன்றைக்கு மாட்டுப்பட்டவர் ஒரு மலேசியா நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர். இந்த இளைஞருக்கு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் அபுதாபி நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்து அவர் எங்கேயோ போகிறதுக்கு வந்திருக்கிறாரோ தெரியாது, இலங்கையில் பெருமளவு போதைப் பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எவ்வ என்ன வகையான போதைப் பொருட்கள், அதனுடைய பெறுமதி என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இணையதள மோசடிக்காரர்களிடமிருந்து அ- அநேகமாக இணையதள மோசடிக்காரர்களிடம் அஹ், சிக்குவது அந்த கல்வி அறிவு குறைந்தவர்கள் மற்றும் இந்த ஏழைகள் மற்ற அந்த படிப்பறிவு இல்லாதவர்கள் கிராமப்புறத்தாக்கள் அப்படியானவர்களைத்தான் இந்த இணையதள அஹ், மோசடிக்காரர்கள் இலகுவிலே அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ப இருக்கின்ற அந்த பணங்களை சூறையாடுகின்றவர்கள். இன்றைக்கு ஒரு உயர் நீ ஒரு நீதிமன்ற நீதிபதியினுடைய வங்கி கணக்கில் இருந்த நாலு லட்சம் ரூபாய்களை அஹ், இந்த இணைய வழி மோ- மோசடி பிரிவினரிடம் பறி கொடுத்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆஹ், முன்னாள் இராணுவத்தினர் இன்று கொழும்பில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். ஆஹ், அதாவது அலரி மாளிகையின் முன்பாக, அதாவது பாராளுமன்றத்துக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சுவாரஸ்யமான ஆர்ப்பாட்டம். இது சம்பந்தமான விவரத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய அதாவது இன்றைய தினம் இலங்கையினுடைய அஹ், அதிமேதகு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கானுடைய பிறந்த நாள். எனவே இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிப்பதில் அஹ், மகிழ்ச்சி அடைகின்றோம். இதனை விட இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் அனைத்திலும் அஹ், இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குவிந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பல்வேறு ஜனாதிபதிகளுக்கு இவ்வாறான அஹ், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குவிந்தது. இதுதான் முதல் தடவை என்று சொல்லியும் இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க தெரி தெரிவிக்கிறதுக்கு உட்பட்ட ஒரு ஜனாதிபதியாக அனுரா குமார திசாநாயக்கா இருக்கின்றார். அஹ், இது சம்பந்தமாகவும் வருகின்ற ஜனவரி மாதம் ஆஹ், மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்களையும் மற்றும் பேரணிகளையும் நடத்துவதற்காக ஆஹ், இலங்கையில் உள்ள எதிர்க்கட்சியினர் தற்பொழுது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த நுகேகொட பேரணி இருக்குத்தானே, நுகேகொட அஹ், போராட்டம், அது அதை போல பல மடங்கு மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டங்களை நடத்துவதற்காக ஆஹ், முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதில் பல எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து இந்த இது இந்த அரசுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக ஆஹ், பகிரத பிரயத்தனம் செய்வதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இந்த நுகேகொட பேரணியில அவர்கள் மூக்குடைப்பட்டது காணாது போலையும் இனி அடுத்த அஹ், பேரணியை தொடங்குவதற்காக இவர்கள் முயற்சி செய்வா செய்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான அஹ், விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதி தமிழ் கட்சிகள் மற்றும் முஸ்லீம் கட்சிகளை சந்தித்து அஹ், ஒரு ஓ, உரையாடலை செய்திருக்கின்றார். அதாவது தன்னுடைய அந்த ஜனாதிபதி மாளிகையில் இந்த தமிழ் கட்சிகளையும் முஸ்லீம் கட்சிகளையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். இந்த கூட்டத்திலே அவர் கூறிய மிக முக்கியமான கருத்து அது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகின்றோம். பாடசாலை செல்கின்ற பேருந்துகளில் அஹ், அரசாங்கத்தினர் புதிய திட்டங்களை தற்பொழுது அறிமுகப்படுத்தி வருகின்றார்கள். எனவே இந்த திட்டங்கள் அனைத்தும் பாதுகாப்பு நடைமுறைகளாகத்தான் கொள்ளப்படுகின்றது. எனவே பல்வேறு நடைமுறைகள், பல்வேறு திட்டங்கள், புதிய புதிய திட்டங்கள் போன்றவற்றை அமுல்படுத்தி வருகின்ற இந்த நிலையில போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு புதிய திட்டத்தை அமுல்படுத்தி இருக்கின்றார். அதாவது இலங்கையில் உள்ள போக்குவரத்து செய்கின்ற, அதாவது பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்கின்ற வாகனங்கள் அனைத்திலும் சிசிடிவி கேமரா பூட்டச் சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கட்டளையை பிறப்பித்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது.
இது வருகின்ற நாட்களில் கடுமையாக அமல்படுத்தப்பட போகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். கடும் மழை காரணமாக நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை பேர் இதுவரை இறந்திருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. இது சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு தன்னுடைய அந்த நாமல் தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதனுக்கும் நாமலுக்கும் தொடர்பான ஒரு காணொலி தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதாவது அர்ச்சுனா ராமநாதனும் நாமலும் அந்த இணையதளத்தில் மிகவும் அந்யோன்யமாக நட்பு நட்பு பாராட்டி கதைப்பதை, பாராளுமன்றத்தில் கதைப்பதை அந்த அந்த கதைத்து அவர்கள் மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சியோடு இருப்பது அந்த காணொலியில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிகவும் குதூகலமாக இருக்கின்ற அந்த காணொலி சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதற்கு இது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தையும் இந்த காணொலியின் இறுதியில் பார்க்க போகிறீர்கள். எனவே காணொலியை பார்ப்பதற்கு முன்னர் நமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனவே தொடர்ந்தும் காணொலியில் இணைந்திருங்கள். இலங்கையினுடைய பிரபலமான நடிகை ஒருவர் இன்று சிஐடி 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 பிரான்சுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விசாரணையின் போது அவர் என்ன விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்பது என்பது சம்பந்தமாக அந்த பொன் வெளியேறிய போது இவருக்கும் கூறவில்லை. எனவே அந்த நடிகை வெளியேறி வருகின்ற போது ஊடகவியலாளர்கள் சந்தித்த போது அவர் அந்த அதற்கான காரணத்தை தெளிவாக கூறாது அவர் ஒரு மழுப்பல் காரணங்களைத்தான் கூறிவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே இந்த பொன் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது காயத்ரி டயஸ் டயஸ் என்கின்ற ஒரு பிரபலமான இலங்கையினுடைய சிங்கள நடிகை தான் இந்த சிஐடி பிரான்சுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினர் அண்மையில் பல நடிகைகளை அழைத்து விசாரணை செய்கின்றார்கள். இந்த விசாரணைகள் ஏன் நடைபெறுகிறது என்று சொல்லி பார்க்கின்ற போது கெகல்கே பத்ர பத்மி என்பவருடன் தொடர்புகளை இந்த நடிகைகள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். நடிகைகளை வைத்து இவர் பல்வேறு வேலைகளை செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி தற்பொழுது விசாரணைகள் அம்பலமாக இருக்கின்றது. எனவே இந்த இதில் ஒரு விஷயம்தான், அதாவது துபாய் நாட்டில் இந்த கெகல்கே பத்ர பத்மி என்பவர் இருக்கின்ற போது, அதாவது இவர் கைது செய்வதற்கு முன்னர் துபாய் நாட்டில் இவர் சகல வசதிகளுடன் இருந்து அவர் செங்கோலோட்சி கொண்டிருந்த காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து நடிகைகள் அங்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்களாம். அவர்களுக்கு அந்த கருப்பு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை மாற்றுவதற்கு இந்த பொண்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதற்காக அவர் எவருக்கும் தெரியாதவாறு நடிகைகளை கூப்பிட்டு செய்திருக்கின்றார்கள். இந்த நடிகைகளில் அண்மையில் பியூமி கஞ்சமாலிகா என்கின்ற அந்த நடிகை கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவராக காணப்படுகின்றார். எனவே இவர் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இதற்கு பிறகு அடுத்த இன்னொரு நடிகை தான் இந்த காயத்ரி டயஸ் என்கின்ற ஒரு நடிகை. எனவே இந்த நடிகை தற்பொழுது இன்று காலை அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவு C I D பிரான்ச்சுக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விசாரணைகளில் என்ன சம்பந்தமாக விசாரணை செய்தது என்று சொல்லி அவர் கூறுவதற்கு தயங்கி இருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக இனி சில நாட்களில் தான் இந்த விசாரணைகள் எதற்காக, ஏன் இந்த நடிகை மீது மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற தகவல்கள் நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் இன்றைக்கு பத்து பேருக்கு எதிராக உயர்நீதிமன்றம் ஒன்றில் மரண மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மரண தண்டனை தீர்ப்பை அந்த உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த மரண தண்டனை தீர்ப்பு எங்கு நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் எம்பிலிப்பட்டிய என்கின்ற ஒரு இடத்துல நடக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த எம்பிலிப்பட்டியில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த தீர்ப்பை நீதிபதி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த பத்து பேருக்கு தான் இந்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பத்து பேர்ல மூன்று பெண்கள் என்று சொல்லியும் ஏழு பேர் ஆண்கள் என்று சொல்லியும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த இவர்களுக்கு ஏன் இந்த தண்டனை வழங்கி இருக்கின்றது? வழக்கமாக எங்களது நாட்டில் மரண தண்டனை வழங்குவது அந்த போதை போதை வஸ்து கடத்துகிறது மற்றும் கொலை அது அது போன்ற காரணங்களால் தானே. எனவே இந்த ஒன்ப இந்த பத்து பேரும் ஒரு ஒருவரை மிக கோரமான முறையில் மிக மோசமான முறையில் கொலை செய்திருக்கின்றார்கள். இது எப்பொழுது என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள். இந்த கொலையில பத்து பேர் இணைந்து செய்திருக்கின்றார்கள். மிக மோசமான கொலை. தற்பொழுது நீண்ட நாட்களாக இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததன் பின்னணியில் இன்றைய தினம் எம்பிலிப்பட்டியில் உள்ள உயர் நீதிமன்றத்தில் இந்த பத்து பேருக்கும் எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையில மரண தண்டனை விதிக்கப்பட்ட போதும் அது நிறைவேற்றப்படுவதில்லை. ஏனென்று சொன்னால் அது அந்த அந்த காலங்கள் நேரங்களை ஜனாதிபதிமார் தான் குறித்து ஒதுக்க வேண்டும். அவ்வாறான நிலைமைகள் கடந்த பல ஆண்டுகளாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதிகளுக்கு நிறைவேற்றப்படுகிறதில்லை. சர்வதேச அழுத்தங்களும் ஒரு காரணமாக இருந்தது. எனவே இந்த நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் இப்பொழுது பல நாட்டு பலராலும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாட்டில் அது அளவுக்கு அதிகமான கொலைகள், கொள்ளைகள் மற்றும் குற்றச்செயல்கள் அதிகரித்திருக்கின்றது. எனவே இந்த அதிகரித்த குற்றச்செயல்களை தடுப்பதற்கு இவர்களுக்கு மரண தண்டனை விதித்தால்தான் அடுத்த குற்றம் செய்கின்றவர்களும் சற்று யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள். எனவே அந்த குற்றச்செயல்களை தடுப்பதற்கு இந்த மரண தண்டனைகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்ப்பு குரல்களும் அண்மை காலங்களிலே அதிகரித்து வந்திருக்கின்றது. தற்பொழுது மரண தண்டனை கைதிகளாக இருக்கின்றவர்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் இவர்களுக்கு மரண தண்டனை மரண தண்டனையை நிறைவேற்றாமலே இவ்வாறு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் இவர்கள் என்ன நடக்கிறது என்று சொன்னால் இவர்களுக்கு அந்த ஒரு தேசிய தின கொண்டாட்டங்கள் அல்லது நாட்டில் ஒரு விசேட தினங்கள் வருகின்ற போது அந்த மரண தண்டனை மேலும் குறைக்கப்பட்டு ஆயுள் தண்டனையாகவும் ஆயுள் தண்டனை மேலும் ஆண்டு தண்டனைகளாகவும் குறைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் இவர்கள் வீடு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் வருகின்றது.
இன்றைக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் மலேசியா நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இளைஞனுடைய வயது எத்தனை என்று சொல்லி பார்க்கின்ற போது இருபத்தைந்து வயது இளைஞராக காணப்படுகின்றார். எனவே இந்த இளைஞர் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது மலேசியா நாட்டைச் சேர்ந்த இளைஞர் அபுதாபியிலிருந்து இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்த போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய அந்த இவர் ஒரு பெரிய ஜூ சூட்கேஸை கொண்டு அந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நடந்து சென்றிருக்கின்றார். எனவே இவருடைய அந்த நடை உடை பாவனையில் சந்தேகம் கொண்ட அந்த கட்டுநாயக்கா விமான நிலைய அதிகாரிகள் அந்த சூட்கேஸை செக் பண்ணி பார்த்திருக்கின்றார்கள். எனவே அதற்குள்ள வெளிநாட்டு சொக்லேட்டுகள் தான் கூடுதலாக இருந்திருக்கின்றது. எனவே சொக்லேட் தான் என்று சொல்லி அவர்கள் அசமந்த போக்கில் விடாமல் அதில் ஏதோ ஒரு சந்தேகம் இவர்களுக்கு வந்திருக்கின்றது. எனவே அந்த சொக்லேட் போத்தல்களில் வெளியில சொக்லேட் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்களுக்கு அந்த சந்தேகம் வந்ததன் அடிப்படையில் சொக்லேட்டு போத்தல்கள் அனைத்தையும் எடுத்து அதனை திறந்து பார்க்கின்ற போது அதற்குள் முழுக்க போதைப் பொருட்கள் காணப்படுகின்றது. எனவே அந்த கொக்கைன் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருட்கள் தான் இவற்றுக்குள்ள முற்று முழுதாக அவர் அந்த போத்தல்களுக்குள் நிரப்பி சொக்லேட் போன்ற ஒரு தோரணை, ஒரு ஒரு வெளிப்பாவனை, ஒரு வெளி பாவனையை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றார். எனவே இதனுடைய மொத்த பெறுமதி இருநூற்றி ஐம்பது மில்லியன்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொக்கையினங்களை கடத்தி கொண்டு வந்த போதுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே மிகப்பெரிய அளவு ஒரு போதை கடத்தல் கட்டுநாயக்காவில் இன்று முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இவர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்படுகின்றார். இருநூற்றி ஐம்பது மில்லி மில்லியன்களையும் இழந்து இவர் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட போகின்றார். எனவே இந்த நாட்டினுடைய நிலைப்பாடுகள் அன்றைய காலம்தான் என்று நினைத்து வந்தாரோ தெரியாது. எனவே எனக்கு இந்த இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிமார்கள் இந்த கடத்தல்கள் போன்றவற்றை முறியடிப்பதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்க எடுக்கிறதில்லை. தற்பொழுது இந்த அனுரா குமார திசாநாயக்கா கடுமையான நடவடிக்கைகள் எடுத்ததன் பின்னர் பின்னணியில் தான் இந்த பொருளும் கடத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் முன்னைய ஆட்சி காலங்களாக இருந்தால் அவர்கள் அந்த கடத்தி கொண்டு வருகின்றவர்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் காசை இவர்களுக்கு அந்த அந்த சுங்க திணைக்களத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு கொடுத்து விட்டு அவர்கள் அந்த போதைப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இவ்வாறு அந்த மலேசியா நாட்டு இளைஞர் அந்த மலேசியா நாட்டினை சேர்ந்த இளைஞர் கொண்டு வந்தாரோ தெரியாது. எனவே தற்பொழுது அவர் அந்த மலேசியா நாட்டுக்கு போகவில்லை. அந்த இருபத்தைந்து கோடிகளையும் இழந்து தற்போது சிறை சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் அவர் சந்தித்திருக்கின்றார். ஓய்வு பெற்ற நீதிபதியொரால் இன்றைக்கு இணைய மோசடிக்காரர்களிடம் அகப்பட்டிருக்கின்றார். இந்த இணைய மோசடிக்காரர்கள் அண்மை காலமாக பல்வேறு மோசடிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். அண்மையில் ஒரு போலீஸ் அதிகாரி கூட இந்த இணைய மோசடிக்காரர்களுக்கு இரையாகி இருக்கின்றார். அவரும் பல லட்சங்கள் ரூபாக்களை இழந்திருக்கின்றார். எனவே இதற்கு அடுத்த கட்டமாகத்தான் நீதிபதி அவர்கள் இன்று மாட்டியிருக்கின்றார். எனவே இந்த நாலு லட்சம் ரூபாய்களை இந்த நீதிபதி இழந்திருக்கின்றார். என்ன நடந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது இவருக்கு ஒரு எஸ்எம்எஸ் தகவல் வந்ததாம். அந்த தகவல் வந்தது போது உண்மையில் அந்த தகவல்கள் அந்த தகவல்கள் வந்து வருகின்ற போது அந்த தகவல்களை நாங்கள் சரியான முறையில் இது எங்களுக்கு தேவையா அல்லது இது உண்மையானதா என்று சொல்லி ஆய்வு செய்யாமல் அதனை உடனடியாக கிளிக் பண்ணக்கூடாது. எனவே இதுவரை காலமும் மாட்டுப்பட்டவர்கள் படிப்பறிவு குறைந்தவர்கள், அதாவது குறைந்த கிராமப்புறத்தை கிராமப்புறங்களை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி அந்த அவர்களுடைய அந்த தரம் குறைந்தவர்களாக தரம் குறைந்தவர்களைத்தான் இவர்கள் இலக்கு வைத்திருக்கின்றார்கள். தற்போது அந்த படித்த அனைத்து விடயங்களும் தெரிந்தவர்கள் கூட இந்த மோசடி கும்பல்களுக்கு இரையாகின்றார்கள். எனவே இவருக்கு தொழில்நுட்பம் தெரியாதா அல்லது இவர் அந்த மோசடி கும்பல்கள் பற்றி அறியாரா என்று சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் ஆசை தான். எனவே இந்த ஆசை யாரை விட்டதில்லை. எனவே இவருக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது, உங்களுக்கு தபால் திணைக்களத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது, அந்த பார்சலை வந்து எடுங்கோ, அந்த பார்சலை எடுக்கிறதுக்கு வெறும் ஒரு நூறுரூவா மட்டும் கட்டினா போகும், அதுக்கு உங்களுடைய விவரங்களை இதில் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த அந்த இவர் அந்த கிளிக் பண்ணியிருக்கிறார் தானே அந்த எஸ்எம்எஸ்ஸுக்கு. அப்போ கிளிக் பண்ண உடனே இவர் இவர் அந்த ஆசையில் உடனடியாக என்ன செய்திருக்கின்றார் என்று சொன்னால், இவர் உடனடியாக என்ன செய்திருக்கணும், தனக்கு யார் பார்சல் அனுப்புகிறா அல்லது என்ன பார்சல் என்று சொல்லி கொஞ்சம் அவர் யாரையாவது கேட்டிருக்கணும் அல்லது நாட்டில் நடக்கிற விடயங்கள் பற்றி கொஞ்சம் தெரிந்திருக்கணும். எனவே இவர் அந்த ஆசையில் அந்த பார்சலை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவசரத்தில் தன்னுடைய அந்த பேங்க் அக்கௌண்ட்டுகள் மற்றும் தன்னுடைய பெயர் முகவரிகள், அடையாள அட்டை இலக்கங்கள் மற்றும் அந்த பேங்க் காட்டுகள் அதன் உட்பட பல்வேறு தரவுகளை அவர் அந்த இதில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். அதை வீல் பண்ணி போட்டு அவர் அதற்கு பிறகு அவர் அந்த எடுக்க போனாரோ தெரியல, அதற்கு பிறகுதான் அவருடைய பேங்க் அக்கௌண்டிலிருந்து நாலு லட்சம் ரூபாய் அந்த இணைய மோசடிக்காரர்கள் சுருட்டி சென்றது அவருக்கு தெரிய வந்திருக்கின்றது. அவருக்கு பேங்க்ல இருந்து எஸ்எம்எஸ் வந்தானே, நீங்கள் உங்களுடைய பேங்க்ல இருந்து நாலு லட்சம் ரூபாவை எடுத்திருக்கிறீர்கள், அதாவது வித்ட்ரோவல் பண்ணியிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவருக்கு வந்தானே. அப்போ அதை அவர் அதனை துடித்து கொண்டு அங்கே போன பிறகுதான் அவர் தான் என்ன செய்தார் என்று சொல்லி தவறு வருகின்றது. எனவே நீங்கள் தான் உங்களுடைய பணத்தை இழக்கின்றீர்கள். உங்களுடைய பணத்தை நீங்கள் இழக்க நீங்கள் தான் நூறு வீதம் காரணமாக இருக்கின்றீர்கள். எனவே சற்று சிந்தித்து நாட்டு நடப்புகளை ஓரளவுக்கு விளங்கி கொண்டு, அல்லது விளங்காதவர்கள் ஓரளவு இவ்வாறான அந்த பணங்கள் இவ்வாறான பாதை பொதிகள் வருகின்றது அல்லது உங்களுக்கு கொஞ்சம் காசு அனுப்ப போகிறோம் என்று சொல்லி ஏதாவது தகவல் வந்தால் அது கொஞ்சம் சற்று யோசித்து அவற்றுக்கான அந்த கிளிக்கு கிளிக் பண்ணாமல் அந்த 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 எஸ்எம்எஸ்களை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னே கொஞ்சம் யோசிங்கோ. கிளிக் பண்ணினீங்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த விவரங்களை அந்த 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 இணையதளத்தில் கேட்பார்கள். மற்றது அந்த இணையதள முகவரியை நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு எழுத்து ஒரு எழுத்தில் தவறு விட்டிருப்பார்கள். போஸ்ட் ஆஃபீஸ் என்று சொன்னால் அதாவது பிஓக்கு பதிலாக பிஏ போட்டிருப்பார்கள். அந்த உண்மையான அந்த முகவரி வருவதற்கு பதிலாக உண்மையானது போன்ற ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு அட்ரஸ் தான் போட்டிருப்பார்கள். எனவே இவற்றினூடாக நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய பெருமளவு பண விரயத்தை, பண உங்களுடைய அந்த இழப்புகளை தவிர்த்து கொள்வது சால சிறந்ததாக கருதப்படுகின்றது. முன்னாள் இராணுவ வீரர்கள், முப்படை த முப்படையைச் சேர்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர்கள், அதாவது முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் இன்றைக்கு அதாவது பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகவும் ஒரு சந்தேகப்படக்கூடிய மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது தங்களுக்கு பென்ஷன் வழங்குறதானே, அந்த பென்ஷன் காசை தங்கள் தங்களுக்கு பிறகு அதாவது தாங்கள் இறந்த பின்பு அடுத்த உரிமையாளர் இருப்பார் தானே, மனைவியோ அல்லது பிள்ளைகளோ யாரோ இருப்பீர்கள் தானே, அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பென்ஷன் காசின் முழு பணத்தையும் அப்படியே செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே செல்றதுக்கு தான் முயற்சி செய்தார்களாம். ஆனால் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி அந்த கோரிக்கை கடிதங்களை வாங்கி உரியவர்களிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். எனவே இது சில நேரம் அரசாங்கத்தின் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது தானே. இப்போ என்னென்று சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அந்த பென்ஷன் திட்டத்தை நிறுத்தி இருக்கின்றது. சில வேளைகளில் இந்த ஓய்வு பெற்ற இராணுவம் அவர்களுக்கான அந்த ஓய்வு பெற்றுகின்ற போது அவர்களுக்கு வழங்குகின்ற அந்த முழு பணத்திலிருந்து அவர்கள் இறந்த பிறகு அரைவாசி பணத்தை வழங்குவது சம்பந்தமாக ஏதும் யோசித்தார்களோ அல்லது அது சம்பந்தமான ஏதாவது தகவல் இவர்களுக்கு கிடைத்துத்தான் அவர்கள் இதை முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி இந்த ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகங்கள் வெளி வெளிப்படுத்தப்படுகின்றது. இன்றைய தினம் ஜனாதிபதியினுடைய பிறந்த தினமாக கொள்ளப்படுகின்றது. எனவே இன்றைய தினத்தில் நாங்களும் எமது எமது கணேசன் குரல் சார்பாக ஜனாதிபதி அவர்களுக்கு பிறந்த தினத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே நீங்களும் உங்களுடைய பிறந்த தின வாழ்த்துக்களை எமது இணைய எமது இந்த கணேசன் குரல் ஊடாக தெரிவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாவது வருகின்ற அந்த ஜனவரி ஜனவரி மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொண்டு நடத்துவதற்காக எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த நுகேகொட போராட்டம் இருக்குத்தானே, அந்த போராட்டத்தில் வெறும் ஐயாயிரம் பேர் தான் வந்து என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கின்றது. எனவே இந்த ஐயாயிரம் பேர் பேரோட இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டுவதற்காக என்னென்ன செய்யலாம், அதாவது எதிர்க்கட்சிகள் என்னென்ன செய்யலாம் என்பது சம்பந்தமாக மந்திர ஆலோசனைகள் நடத்துவதாக கூறப்படுகின்றது. இதில் பல எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே வருகின்ற ஜனவரி மாதம் அனுரா குமார திசாநாயக்காவுக்கு எப்படியான எதிர்ப்புகள் வரப்போகின்றது, அந்த எதிர்ப்புகளை எவ்வாறு ஜனாதிபதி கையாளப் போகிறார் என்பது நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒரு சில நாட்களுக்கு முன்னர் அனுரா குமார திசாநாயக் தமிழ் கட்சிகளையும் முஸ்லீம் கட்சிகளையும் சந்தித்து தன்னுடைய அந்த அலரி மாளிகையில் சந்தித்து கருத்துரை வழங்கியிருக்கின்றார். எனவே பல விடயங்கள் சம்பந்தமாக அங்கு பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இனவாதம் சம்பந்தமாக எவரும் பேசக்கூடாது என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தலை ஜனாதிபதி வினயமாக கேட்டிருக்கின்றார். அதாவது இந்த ஜனவரி மாதம், அதாவது இனி அடுத்த ஜனவரி மாதம் கொழும்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் ஒன்று செய்வதற்கு அவர் முடிவெடுத்திருக்கின்றார். ஒரு விழா, அந்த விழா மூன்று இனத்தையும் மூன்று இனத்துக்கும் ஒரு பொதுவான விழாவாக கொண்டாடுவதற்கு ஜனாதிபதி அவர்கள் அந்த கூட்டத்தில் கூறியிருக்கின்றார். இந்த விழாவில் எக்காரணம் கொண்டும் இனவாத கருத்துக்களையோ அல்லது இனவாதம் சம்பந்தமான செயற்பாடுகளிலோ ஈடுபடக்கூடாது என்று சொல்லி அவர் கடு கடும் கடும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார். இதனை உரிய தரப்புகளுக்கு உரியவாறு கூறியிருக்கின்றார் என்பது எல்லோராலும் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறப்பான விடயமாக கொள்ளப்படுகின்றது. அரசாங்கம் இப்போ பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவதானே, பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்துறது. குறிப்பாக அந்த போதை வஸ்துக்கு எதிராக, பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக மற்றும் நீதி சம்பந்தமாக, மற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான அந்த பென்ஷன் திட்டங்கள், ஜனாதிபதிகள் அனை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற அந்த அரசாங்க நிதிகளை வீண் வீண் விரயமாக்குறது, குறிப்பாக ஜனாதிபதி மாளிகைகள், அதாவது அவர்களுடைய பென்ஷன் கால பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான மாளிகைகளை பயன்படுத்தி பல கோடி ரூபாக்களை மாதாந்தம் செலவழிக்கின்றார்கள் என்று சொல்லி அவற்றையெல்லாம் நிறுத்துகின்ற அந்த திட்டங்கள் உட்பட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கல்வியில், சுகாதாரத்தில், அவ்வாறு போக்குவரத்து துறையில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த போக்குவரத்து திட்டத்தில் இவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு இடத்துல இவர்கள் இப்பொழுது கால் வைத்திருக்கின்றார்கள். அதாவது பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்கின்ற அந்த வாகனங்கள், அந்த வாகனங்களினுடைய தரம். எனவே அநேகமாக அந்த கராச்சி வழியை கழிச்சு விட்ட வாகனங்களை பெயிண்ட் அடித்து போட்டு கொண்டு வந்து அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிறதைத்தான் நாங்கள் காணுகிறோம். எனவே இந்த வாகனத்தினுடைய தரத்தை பற்றி மிகவும் முக்கியமாக கருத்தில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த வாகனத்தில் ஒவ்வொரு வாகனத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்காணிக்கக்கூடியவாறான சிசிடிவி கேமராக்கள் பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியும், அந்த சிசிடிவி கேமராக்களுடைய ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது, அது பெற்றோருடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒருவருடைய பிள்ளை பாடசாலைக்கு செல்கின்ற சென்று வரும் வரை, அந்த பஸ்ஸில் ஏறி இறங்கும் வரை அந்த பிள்ளைகளினுடைய நடத்தை, அந்த பிள்ளைகளுக்கு அருகில் யார் இருக்கின்றார்கள், இந்த மாதிரியான செயற்பாடுகள் செய்கின்றார்கள், பாதுகாப்பாக போகின்றார்களா, இவ்வாறான பயணம் என்று சொல்லி அனைத்தையும் வீட்டிலிருந்து பெற்றோர்கள் கண்காணிக்கக்கூடியவாறான அந்த தொழில்நுட்பம் ஒழுங்கப்படும் என்று சொல்லி போக்குவரத்து துறை அமைச்சர் இன்று ஒரு தகவலை கூறியிருக்கின்றார். இதைவிட அந்த போக்குவரத்து பஸ்ஸில், அந்த பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்கின்ற பஸ்ஸில் என்னென்ன இருக்க வேணும், என்னென்ன இருக்கக்கூடாது என்பது சம்பந்தமான பல நடைமுறைகளை கொண்டு வர இருக்கின்றார்களாம். எனவே இந்த நடைமுறைகள் சம்பந்தமாக நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். சார், அடுத்தது போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற arresting monitoring information system, arresting monitoring information system A I M S என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது போக்குவரத்து போக்குவரத்து போக்குவரத்தின் போது ஒரு சாரதி விடுகின்ற அந்த தவறுகள் அனைத்தையும் கன டிஜிட்டல் முறையில் பதிவு செய்கின்றது. இந்த உதாரணமாக ஒரு வீதி ஒழுங்கை மீறி இருக்கின்றார், அல்லது மஞ்சள் கடவையில் விதியை மீறி இருக்கின்றார், அல்லது அளவுக்கு அதிகமான சுமை அளவுக்கு அதிகமான சுமைகளை ஏற்றியிருக்கின்றார், அல்லது போக்கு போக்குவரத்து விதியை மீறுகின்ற வகையில் ஹெல்மெட்டு அணியாமல் இருந்திருக்கின்றார். இவ்வாறான ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்களும் அவருடைய அந்த லைசன்ஸில் இருக்கக்கூடியவாறான டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படும். எனவே இதைத்தான் அந்த அரெஸ்டிங் மானிட்டரிங் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்றது. இது சகல போலீஸ் நிலையங்களுக்கும் அந்த டிஜிட்டல் முறையில் இருக்கும். ஒரு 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 ஆளின் தவறுகள் சம்பந்தம், ஒரு ஆள் விட்ட அந்த போக்குவரத்து விதிமுறைகள் மீறுகின்ற சம்பந்தமாக ஒரு ஆள் விட்ட அந்த அனைத்து தவறுகளும் அனைத்து இலங்கையில் உள்ள சகல போலீஸ் நிலையங்களிலும் அந்த டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். எனவே இவருடைய அந்த குறிப்பிட்ட அந்த அந்த புள்ளி வழங்குகின்ற திட்டமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இந்த புள்ளி வழங்கும் திட்டத்தின் அடிப்படையில் இவர் தகுதியுடையவரா தகுதியற்றவரா என்பது ஒரு கட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இது நல்லதோ நல்லதல்லவோ என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கடும் மழை வெள்ளம் காரணமாக நாட்டில் பத்து மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு உட்பட மத்திய மலைநாடு உட்பட இலங்கையினுடைய பல்வேறு மாவட்டங்கள் இணங்கு உள்ளடங்கலாக பத்து மாவட்டங்களுக்கான இந்த மழை வெள்ள அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை இந்த வெள்ள அபாய இந்த வெள்ளத்தில் இந்த மழை வெள்ள இயற்கை அனத்துக்கு அனர்த்தங்களுக்குள்ள சிக்கப்பட்டு ஒன்பது பேர் இறந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே பதினைந்து குளங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே மக்களை அவதானமாக இருக்கும்படியும் தேவையற்ற பயணங்களை வெளிச்செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் மீனவர்கள் அவதானமாக இருக்கும்படியும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இந்த காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். இதில் நாமல் ராஜபக்சவுடன் மிகவும் அந்நியோன்யமாக கதைத்து சிரித்து பம்பலடிப்பது போன்ற அந்த காணொலி காணப்படுகின்றது. எனவே இந்த காணொலியை தற்பொழுது பல இணையதளங்களில் பல சமூக ஊடகங்களில் குறிப்பாக டிக்டாக்கு, வாட்ஸ்அப், டிக்டாக், வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சமூக ஊடகங்களில் முதுகெலும்பு இல்லாதவர்கள் மற்றும் அறிவு குறைந்தவர்கள் தான் இந்த காணொலியை விடுகின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது நான் தானே சொல்லிவிட்டேன், ஏற்கனவே எனக்கும் நாமலுக்கும் தொடர்பு இருக்கின்றது, நாமலோட நான் பாராளுமன்றத்தில் கதைக்க இயலாதா, கதைத்தால் அதற்கு ஒரு டீல் என்று சொன்னால் அதுக்கு நான் என்ன செய்கிறது? அப்ப இவ்வாறான கருத்தை இருக்கின்றார் ராமநாதன் கூறியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் மேலும் கூறுகின்ற போது, நான் என்பிபி அரசாங்கம், அதாவது ஆளும் அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அரசாங்கத்தினுடைய பல அமைச்சர்களை சந்தித்திருக்கின்றேன், பல பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கதைக்கிறேன். எனவே அவர்களுடன் கதைத்து சிரித்து நின்றால் அவர்களுடன் டீல் அடிக்கிறேன். அதே போல கட்சிகளுடனும் வேறு பல்வேறு முஸ்லீம் கட்சிகளுடைய நாங்கள் நான் கலந்துரையாடுகின்றேன், சிரிக்கிறேன், கதைக்கிறேன். எனவே இவற்றையெல்லாம் அந்தந்த கட்சிகளுடன் டீல் அடிக்கிறது என்று சொன்னால் இது என்ன என்று பார்ப்பது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு மனவிரக்தியை வெளிப்படுத்துகின்றார். எனவே இந்த இவ்வாறான விடயங்களை மக்கள் சரியாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என்று சொல்லியும், எதிர்வருகின்ற அந்த மாகாண சபை தேர்தலில் அவர் தான் வருவதற்கான எதிர்வரும் மாகாண மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற இளஞ்செழியன் சம்பந்தமாக நாமல் ராஜபக்சவுடன் நான் கலந்துரையாடுகின்ற போதுதான் இந்த காட்சிகளை யாரோ படம் எடுத்து இணையதளங்களில் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இது நாமலுக்கும் எனக்கும் டீல் என்பது எந்த விதத்தில் நியாயமானதாக இருக்கும்? நாங்கள் சர்வசாதாரணமாக பாராளுமன்றத்தில் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரையோ அல்லது அமைச்சரையோ சந்தித்து கதைத்தால் அதுக்கு டீல் என்று சொல்லி இவர்கள் பெயர் வைத்தால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய இணையதளம் ஒன்றில் தன்னுடைய அந்த உத்தியோகபூர்வ இணையதளத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார். எனவே அஹ், இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இந்த செய்திகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.